ரெண்டு பேருமே முக்கியமான நபர்கள் ரெண்டு பேருக்கு கிட்டயும் நம்ம நிறைய விஷயங்கள் கேட்க போறோம் ஃபர்ஸ்ட் நம்ம ஹாரிஸ் சார் கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடலாமா சார் அதாவது ஹிட் ஆன சாங்ஸ் ஃபேவரட் சாங்ஸ் எல்லா விஷயங்களுமே கொடுத்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி எப்படி சார் இப்படி இருக்கீங்க முதல்ல எல்லாருக்கும் காலை வணக்கம் மீடியா நண்பர்கள் திரைத்துறையில் இருக்கிற அனைவருக்கும் நட்டி பூமிகா பிரியங்கா மோகன் ப்ரொடியூசர் சுந்தர் அவர்கள் ராஜேஷ் அப்புறம் எல்லாருமே ரொம்ப ஸ்பெஷலாக வணக்கம் எல்லாவற்றுக்கும் மேலாமல் என்னோடய ஃபேன்ஸ் ரசிகர்கள் உங்கள் எல்லாருக்கும் என்னோடய வணக்கம் எஸ் நீங்கள் கேட்டதுக்கு நான் சாங் பண்ணும்போதே எல்லாம் ரசித்து நிறைய வாட்டி கேட்டு போதும் போன்ற அளவுக்கு கேட்டு இந்த பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சுல்ல ஆடியோ படத்துக்கு நான் இன்னொரு முடிவு தேய்ச்சு அதே மக்கா மஷியில வின்னு என்ன பண்ணலாம்னு அந்த மாதிரி கேரக்டர் நானு லூப் ஓட் சொல்லுவாங்கல்ல படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அது இருக்கும் சோ பட் ஐ அம் ஹியர் ஆஃப்டர் தெட் ஐ மீன் என்ஜாய்ங் த இந்த இசை சத்தம் இருக்குல்ல மக்களுடைய கரகோஷம் பண்றீங்க அததான் நான் அப்புறம் ஃபேன் ஆயிடுவேன் பாட்டுக்கு கிடையாது ஓகே சூப்பர் சார் சரி இந்த மக்காமஷி சாங் வந்து பண்ணும்போது இது எந்த அளவுக்கு அஃப் கோர்ஸ் நீங்கள் கொடுத்த பாடல்கள் ஹிட் ஆகும் பட் இந்த அளவுக்கு ஒரு சென்சேஷனல் ஹிட் ஆகும் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சிங்களா கண்டிப்பாக நினச்சேன் நூறு சதவீதம் நினச்சேன் இந்த பாடல் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ண பாடல் ரெண்டாவதாக ரெக் பதிவு பண்ண பாடல் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அப்போ இந்த பாடல் வந்து ஆக்சுவலாக பார்த்தா இந்த படத்தில் தனியாக தூக்கி வச்சுக்கலாம் ஆனால் ஒரு டிட்டாச்சு அட்டாச்மெண்ட் சொல்லுவாங்களே இந்த படத்துடைய கேரக்டரு அந்த பாட்டில் வர்றது எல்லாமே அவருடைய கேரக்டரு ஆமாம் ஆனால் எனக்கு இது ஒரு பியூட்டிஃபுல்லான பின்னாடி நம்ம பேசுவோம் அருமையான ஒரு ஃபேமிலி ஃபிலிம் எனக்கு இதில் ஆனால் ஆடியன்ஸை தேட்டருக்குள்ளே கொண்டு வரணும் ஏன்னா நல்ல படங்கள்ன்ற படம்லாம் சனிக்கிழமை சாயங்காலம் தான் மக்கள்கிட்ட போகுது வெள்ளிக்கிழமை காலையில் தெரியறதில்ல எனக்கு வெள்ளிக்கிழமையே எனக்கு தேட்டருக்கு ஆடியன்ஸ் வரணும் அப்போ என்ன ப யோசித்தேன் ஸோ இதை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணி இந்த சாங்கை பண்ணேன் ஸோ படம் கண்டிப்பாக தேட்டருக்குள்ளே வெள்ளிக்கிழமை வந்துடணும் அப்புறம் படம் கொண்டு போகும் அவங்கள நாட் தட் சாட்டர்டே ஈவினிங் வந்து அப்புறம் அஞ்சு ஷோ தான் வாய்ஸ் இருக்கும் ரெண்டாவது வர எந்த படமாக இருந்தாலும் எடுத்துருவாங்க நம்ம பார்த்துட்டுருக்கோம் பெரிய படம் கூட இருக்காது ஸோ நான் தியேட்டர் வச்சிருக்கனால நான் பார்த்துருக்கேன் ஆடியன்ஸு எதை வச்சு ஒரு படத்தை ஒரு கணிக்கிறாங்க ஏன்னா நூற்றி இருபது ரூபா கொடுத்து வாங்குறாங்க சத்தியமாக சொல்கிறேன் பாட்டுக்காக தான் வராங்க தான் அது நல்ல படம் சுமார் படம் உள்ளுக்குள்ளே வந்த தான் இல்லாட்டி ஓடிடியில் பார்த்தா தெரிஞ்சுப்பாங்க ஸோ மக்கா மிஷின்ற சாங்கு அது அதை திட்டமிட்டு பண்ண பாடல் நீங்க கண்டிப்பா அப்படியே ப்ளே பண்ணி நீங்க கம்போஸ் பண்ணியிருப்பீங்க இப்போ எங்களுக்காக ரவி சார் கூட லைட்டா ரெண்டு மூமெண்ட் பண்ணீங்கன்னா ஹாரிஸ் சார் எங்கேயுமே டான்ஸ் ஆடினது பார்த்தது கிடையாது பண்ணதும் பாட்டு பாடினது மட்டும்தான் பார்த்துருக்கோம் இப்போ எங்களுக்காக அடுத்த வீட்டு கணேஷா இல்ல சார் இவ்வளவு எதிர்பார்க்கவே இல்லை இது உண்மையாலுமே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸா இருந்தது எவ்ரிபடி ரைட்